வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து பாண்டியாவை திட்டுறதை வந்து நிறுத்துங்க. என்ன நடக்குது, ஏன் அவர் அந்த மாதிரி வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தான் வந்து தெரியும். வெளியிலேருந்து ஆயிரம் விஷயங்கள் வந்து பேசலாம், அதெல்லாம் நாங்கள் வந்து காது கொடுத்து கேட்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் வந்து உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கிரண் பொல்லார்ட் வந்து கோவத்தோடய வந்து பேசியிருக்காருங்க. பாண்டியா மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை இந்த சீசன் முழுக்கவே வந்து வச்சாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ரோஹிட்டா பவுண்டரி லைன் பக்கத்தில் வந்து நிற்க வச்சது, அதேமாதிரி ஆரம்பத்தில் பும்ராவுக்கு வந்து பால் கொடுக்காம நியூ பாலில் hardik pandya வந்து அந்த பவர் பிளேலே வந்து பால் போட்டது, அதே மாதிரி பவுலர்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணுற விதம் வந்து சரியில்லை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ந்து பாண்டியா மேலே எல்லாருமே வந்து முன் வச்சுட்டு தான் வந்து இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான கேம்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா பவுலர்ஸை சரியாக வந்து ரொட்டேட் பண்ணாமல் இரநூத்தி எழுபத்தேழு அடிச்சுட்டாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அதுலேயும் ஒரு விஷயத்தை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. பதினஞ்சு வருஷ கேப்டன்சியில் rohit sharma இது வரைக்கும் ஒரு முறை கூட எந்த ஒரு டீமையுமே வந்து இந்த அளவுக்கு அதிகமான ஸ்கோர் பண்ண விட்டது கிடையாது. பாண்டியா வந்து அவருடைய ரெண்டாவது கேம்லேயே மும்பைக்கு வந்து கேப்டன்சி பண்ணி ரெண்டாவது கேம்லேயே இவ்வளோ மோசமாக வந்து டீமை வந்து லீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பொல்லார்ட் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாண்டியா வந்து குஜராத் அணியில் ஆடினப்ப ஆரம்பத்திலே அவர் வந்து ஓவர்ஸ் வந்து போடுவார், ஸ்விங் பண்ணுவார் ஓரளவுக்கு அவர். அதனால வந்து அதே ஒரு டெக்னிக்கை தான் இப்போ அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. பும்ராவை கடைசியில் டெத் ஓவர்ஸில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து பேசி தான் வந்து அந்த முடிவை வந்து நாங்கள் வந்து எடுத்தோம். அதே மாதிரி வந்து rohit sharma இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஃபீல்ட் செட்டப்புக்கு வந்து எந்த இடத்துல யார் வந்து தேவைப்படுவாங்களோ அந்த முடிவை கேப்டன் வந்து எடுப்பார். இதில் இது ஒன்றும் பெரிய விஷயம் வந்து கிடையாது. ரோஹித்தோட டைம் வந்து முடிஞ்சு போச்சு. எந்த டீமாக இருந்தாலும் அடுத்தடுத்து கேப்டன்கள் வந்துக்கிட்டே தான் வந்து இருக்க போகிறாங்க. ஜாம்பவானுக்கு ஜாம்பவான் வந்துக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால வந்து ரோஹித்தை ஃப்ரீயாக ஆடட்டும், பாண்டியா கிட்ட ப்ரெஷரை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேப்டனே வந்து மாற்றிருக்கோம். ஸோ அதனால வந்து வெளியிலேருந்து ஆயிரம் விஷயங்கள் பாண்டியாவை குறிப்பாக வந்து குறை சொல்கிறதெல்லாம் வந்து நிறுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பொல்லார்ட் வந்து பேசியிருக்காரு. நன்றி.